இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: முதன்மையான கட்டளை. மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு 12, இறை சொற்றொடர்கள் 28 முதல் 34 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். யூத சமயத்தின் அடித்தளமாக விளங்கியவை இறை உணர்வும் அத்துடன் கூடிய இறை அன்பும் தான். இஸ்ரேல் மக்களும் அவர்களை தொடர்ந்து யூதர்களும் தங்கள் பக்தியின் அடையாளமாக ஒவ்வொரு நாளும் ஓதிய ஓர் இறைவாக்கு இத்தகைய இறையன்பு பற்றியதான். இதை அவர்கள் ஷெமா என்றே பெயரிட்டு அழைத்தனர். கடவுள் ஒருவரே என்கிற நம்பிக்கை அறிக்கையிட்டு அவரை எப்படியெல்லாம் ஏற்று அன்பு செய்வது என்பது பற்றி நினைவூட்டும் அறிக்கைதான் இந்த ஷெமா. ஆனால் இத்தகைய மேல்நோக்கு உணர்வு மட்டும் கொண்டு வாழ்பவர்கள் கடவுள் பற்றியும் அவரை பற்றிய வழிபாடுகள் பற்றியும் பல குறுகிய உணர்வுக்குள் உட்பட்டு ஒரு வகை அடிப்படை வாதத்துக்கும் ஆளாகி விடுகின்றன. தங்களை அடுத்துள்ள மக்களை பற்றி அவர்கள் கவலைப்படுவதில்லை. ஆகவேதான் இயேசுவின் கணிப்பில் யூதர்கள் போற்றி ஷெமா மட்டுமே அவர்களை பக்தர்கள் ஆக்கிவிடுவதில்லை. அவர்கள் மறந்துவிட்ட இன்னொரு பழைய ஏற்பாட்டு நியதியையும் இணைத்து கொண்டதால் தான் கடவுள் பக்திக்கு முழுமை கிடைக்கும். அந்த நியதி நம்மை சூழ்ந்துள்ள மக்களை பற்றியது. தம்மை பற்றி கவலைப்பட்டு தம் தேவைகளை நிறைவு செய்து கொள்ளும் மனித பிறரையும் மனதில் கொண்டு தம்மை போலவே அவர்களையும் கருதி அன்பு செய்ய வேண்டும். இந்த இரண்டாவது நியதியை யூத மக்கள் பெரும்பாலும் மறந்து விட்டிருந்தன. ஆகவே யூத மரபில் முதன்மையான கட்டளையாக கருதப்பட்ட இறையன்பு கட்டளை மனித அன்பு கட்டளையுடன் இணைந்தே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பது இயேசுவின் வாதம். அதுவே அவர் போதித்த இறையாட்சி முறையின் அடித்தளம் கூட. அன்பார்ந்தவர்களே, எல்லா மதங்களும் தாங்கி நிற்கின்ற ஒரு வார்த்தை அன்பு.
எந்த ஒரு மனிதனாக இருக்கட்டும், ஒரு மதத்தின் அடிப்படையில்தான் அவன் வாழ முயற்சி எடுக்கிறான். ஆனால் சமுதாயத்திற்குள் வருகின்ற போது அவனது மத கோட்பாடுகளை தவிடுபொடியாக மாற்றுகின்றான். ஆனால் இயேசு இதனை மாற்று சிந்தனையில் நமக்கு தருகின்றார். உன்னை அன்பு செய் போல உன் அயலாரையும் அன்பு செய். காரணம், உனக்கு அடுத்த நபர் கடவுள் என்பது இயேசுவின் மனபோதனை. ஏனென்றால் யூத சமூகத்தில் இருந்த ஒரு நடைமுறை என்னவென்றால், வகுப்பு பிரிவு குறைந்த வகுப்பினர் சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடாது, பொது இடங்களில் பேசக்கூடாது என்பது அவர்களின் விதிமுறை. இயேசுவின் காலத்தில் இரு குழுக்கள் இருந்தன. ஒரு குழு கடவுளை அன்பு செய்வதுதான் முதன்மையானது என்று நம்பியது. மற்றொரு குழு மற்றவர்களை அன்பு செய்வதை தான் கடவுள் முழுமையாக விரும்புகிறார் என்று நம்பினார்கள். இயேசு இரண்டையும் இணைத்து பேசுகிறார். அதுதான் இயேசுவின் சிறப்பு. மறைநூல் அறிஞ ஒருவரை இயேசு நீர் இறையாட்சி இன்று தொலைவில் இல்லை என பாராட்டும் நிகழ்வில் மூன்று பண்புகள் சிறப்பிடம் பெறுகின்றன. ஒன்று, அவரிடம் அறிவுத்திறன் இருந்தது. இரண்டாவது, மறைநூல் அறிஞரிடம் ஆர்வம் இருந்தது. மூன்றாவது, அவரிடம் திறந்த மனம் இருந்தது. நம்மத்திலும் இத்தகைய அறிவுத்திறன், ஆர்வம், திறந்த மனம் போன்ற பண்பும் இவற்றை ஏற்றுக்கொண்டு வளர்ந்து இறைவனின் பாராட்டுதலையும் பெறுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் அடுத்தவரை அன்பு செய்கின்றேனா? அடுத்தவர் நலனில் அக்கறை கொண்டு செயல்படுகின்றேனா? பிறரன்பு கடவுளன்பு மனநிலை என்னில் இணைந்து செயல்படுகிறதா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் அடுத்தவரில் அன்பும் அக்கறை கொண்டு வாழவும் பிறரன்பும் இறையன்பும் இணைந்து செயல்படும் வரத்தையும் எங்களுக்கு தாரும். ஆமீன்.